IMF மரணப்பொறியின் உள்ளேயா அல்லது வெளியேயா என்னும் துணைப்பொருளில் கொழும்பில் இன்று இந்த நிகழ்வு நடைபெற்றது. மக்கள் போராட்ட முன்னணி இதனை ஏற்பாடு செய்திருந்தது.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தலின் போது வந்து கூறினார்கள், நாங்கள் மாற்று கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை செய்ய போன்றோம் என்று கூறினார்கள். ஆனால் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க செய்த அதே கடன் மறுசீரமைப்பு திட்டத்திற்குள்ளும் ஒப்பந்தத்திற்குள்ளும் தான் இப்பொழுது கையொப்பமிடப் போகின்றார்கள் என்று இப்பொழுது மக்கள் கூறுகின்றார்கள். எனவே தேர்தல் காலங்களில் கூறியது ஒரு விடயம், இப்பொழுது அவர்கள் நடைமுறைப்படுத்துவது இன்னும் ஒரு விடயம். வழக்கமாக கடன் மறுசீரமைப்பிலே மக்களுக்கு கடன் குறைக்கப்படுகின்றது. இலங்கை பொறுத்த மட்டிலே நாங்கள் இருக்கின்ற கடனை விட 14 வீதமான கடனை அதிகமாக கடன் கொடுத்தவர்களுடன் நாங்கள் கட்டப்போகின்றோம். ஆனால் கடன் கொடுத்தவர்களும் IMF அரசாங்கமும் கூறிக்கொண்டிருக்கிறது, நமக்கு கிட்டத்தட்ட 15 வீதமான கடன் குறைப்பு கிடைத்து விட்டது என்று கூறுகின்றார்கள். ஆனால் நாங்கள் கூறுகின்றோம் கடன் குறைப்பு கிடைக்கவில்லை, இன்ஃபேக்ட் கடன் கூடுதலாக நாங்கள் மீண்டும் கொடுக்க வேண்டி வருகின்றது என்று. அவ்வாறு கூறுவதற்கான காரணம் என்ன? நாங்கள் கடன் எடுத்த தொகையில் அவர்கள் 15 வீதம் நமக்கு ஒரு குறைவை தந்தாலும், நாங்கள் எவ்வளவு கடன் எடுத்தோமோ அதிலிருந்து எவ்வளவு 15 வீதம் குறைவை தந்தாலும், நாங்கள் மீளச் செலுத்த வேண்டிய வட்டி 6.95 மில்லியனிலிருந்து 9.65, அதாவது 7 வீதத்திலிருந்து 10 வீதமாக நாங்கள் மீளச் செலுத்த வேண்டிய வட்டி தொகை அதிகரிக்கப் போகின்றது. 2022ஆம் ஆண்டு எந்த காரணங்களுக்காக நாங்கள் ஒரு வங்குரோந்து நாடாக தள்ளப்பட்டிருந்தோமோ அதே காரணங்களை அதே விடயங்களை இந்த அரசாங்கம் எமது மக்கள் மீது திணிப்பதற்கு இப்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது.